ஆண்டவா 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 ஆண்டவா, மும்மூர்த்திகள் முதல் மூர்த்தியாக விளங்கக்கூடிய நீங்கள் என்னுடைய வார்த்தை கேட்டு மௌனம் சாதித்ததால் அனைத்து சக்திகளும் இழந்து இப்பொழுது செயலற்று காணப்படுகின்றனே சுவாமி. அனைத்திற்கும் காரணம் இந்த அப்பாவி நானாயிற்றே சுவாமி. ஆண்டவா, என் வாழ்வு இப்படிதான் நடந்து போக வேண்டுமா இறைவா சுவாமி? என் தலையின் விதி இதுவா, என் படைத்தாய் ஆண்டவனே, ஏதும் அறியாத பாவி ஏங்கிய நான் வாடுகின்றேன். ஏதும் அறியாத பாவி ஏங்கிய நான் வாடுகின்றேன். என் தலையின் விதி இதுவா
என் தலையின் விதி இதுவா, என் படைத்தாய் ஆண்டவனே, ஏதும் அறியாத பாவி என்னை நான் வாடுகின்றேன், என்னை நான் ஏங்குகின்றேன். என் தலையின் விதி இதுவா. ஆ.
ஆண்டவா, என் தலையின் விதி இதுவா, என் படைத்தாய் ஆண்டவனே, ஏதும் அறியாத பாவி ஏங்கிய நான் வாடுகின்றேன். ஏதும் அறியாத பாவி ஏங்கிய நான் வாடுகின்றேன். என் தலையின் விதி இதுவா. சூதிவாதில்லாத நெஞ்சு சூழ்ந்ததொரு வேதனையே,
சூதுவாதில்லாத மங்கை சூழ்ந்ததொரு வேதனை,
சூதிவாதில்லாத நெஞ்சு சூழ்ந்ததொரு வேதனையே, நீதி தேவனே உனக்கு புரிகலையா சோதனையே,
நீதி தேவனே உனக்கு புரியலையா சோதனையே.
நீதி தேவனே உனக்கு புரிகலையா சோதனையே, புரிகலையா வேதனையே.
என் தலையின் விதி இதுவா, ஏன் படைத்தாய் ஆண்டவனே, ஏது மறியாத பாவி என்னை நான் வாடுகின்றேன், என்னை நான் ஏங்குகின்றேன்.
மன்னன் இல்ல மாளிகையில் மாதிருந்து என்ன பயன் ஆண்டவா,
மாதிருந்து என்ன பயன்?
மன்னன் இல்ல மாளிகையில் இருந்து என்ன பயன்? நீதி தேவனே உனக்கு புரியலையா வேதனையே?
நீதி தேவனே உனக்கு புரியலையா வேதனையே?
நீதி தேவனே உனக்கு புரியலையா வேதனையே? புரியலையா சோதனையே?
என் தலையின் விதி இதுவா? ஆ
ஆண்டவா, தங்களுக்காக இந்த நிலைமை வர வேண்டும் ஐயா. என்னுடைய வார்த்தை கேட்டதால் உங்களுக்கு இப்பேற்பட்ட நிலைமை வந்து விட்டது சுவாமி. அண்ணா, உன்னுடைய தங்கை கத்துகின்றேன், கதறுகின்றேன், குழுவாக துடிக்கின்றேன். அண்ணா, உன்னுடைய மனம் இறங்கி வரமாட்டாயா? உன் தங்கை படும் துயரம் உனக்கு தெரியவில்லை அண்ணா. அண்ணா, என் நிலைமையும் என்னுடைய கணவருடைய நிலைமையை பாருங்கள் அண்ணா. அண்ணா, அல்லை பாயுதி கண்ணா மனமிகு அலை
அலைபாயுதி கண்ணா மனமிக அலைபாயுதே.
அலை பாயுதி கண்ணா மனமிகு கலை பாயுதே. உனது ஆனந்த மோகன வீணு கானம், ஆனந்த மோகன வீணு கானம் அதில் அலை பாயுதே கண்ணா.
ஆனந்த மோகன வேணு ஞானம் அதில் ஆனந்த மோகன வேணு ஞானம் அலைபாயுதே கண்ணா மனமிக அலைபாயுதே.
நிலை பெயராது சிலை போலவே நின்று,
கண்ணா கண்ணா ஆ
நிலை பெயராது சிலை போலவே நின்று நேரமாவதறியாமலே மிக வினோதமான முரளிதரா.
நேரம் அவதறி அமலே வின வினோதமான முரளிதரா
நேரமாவதறியாமலே மிக வினோதமான முரளிதரா.
அலைபாயுதே கண்ணா மனமிக அலைபாயுதே.
தெளிந்த நிலவு பட்ட பகல் போலெரியுதே, திக்கை நோக்கி இன்னிரு உருவம் நெகிழுதே.
தெளிந்த நிலவு பட்டம் தெளிந்த நிலவு பட்டம் பகல் போல் தெரியூதி. திக்கை நோக்கி முன்னிரு புருவம் நெகிழுதே.
தெளிந்த நிலவு பட்ட பகல் போலெரியுதே, திக்கை நோக்கி இன்னிரு உருவம் நெகிழுதே. கனிந்த உன் வேணுகானோ,
கண்ணா கண்ணா கண்ணா.
கனிந்த உன் வேணுகானோ காற்றில் வருகுதே, கண்கள் தோருகி ஒரு விதமாய் வருகுதே.
கண்கள் தோறுகி ஒரு விதமாய் தெரியுதே.
கண்கள் தோருகி ஒரு விதமாய் வருகுதே. கதித்த மனத்தில் ஒருத்தி பதத்தை எனக்கு கழித்து மகிழ்ந்தவா.
பதித்த மனத்தில் உதித்த பதத்தை எனக்கு கொடுத்து அளித்தவ.
கதித்த மனத்தில் ஒருத்தி பதத்தை எனக்கு கொடுத்து முகிழ்ந்தவா. இரு தனித்த மனத்தில் அனைத்தும் எனக்கு உணர்ச்சி கொடுத்து முகிழ்ந்தவா.
ஒரு தனித்த மனத்தில் அனைத்தும் எனக்கு உணர்ச்சி கொடுத்து கழித்தவா.
ஒரு தனித்த மனத்தில் அனைத்தும் எனக்கு உணர்ச்சி கொடுத்து முகிழ்ந்தவா. கலக்கடல் அலையினை கதிரவன் ஒளி இரு கடலால் கலைக்கவா.
அழகடல என கதிரவன் ஒளியட கலைஞர்கள் கழிக்கவா.
கலக்கடல் அலையினை கதிரவன் ஒளியினை இரு கடலால் கலைக்கவா. கதறி மனமுருகி அழைக்கவா, இதர மாதுரன் கலைக்கவா.
கதறிவன் அவருக்கு நான் அழைக்கவா, இதர மாதருடனே கழிக்கவா.
கதறி மனமுருகி கலைக்கவா, இதர மாதுரன் கலைக்கவா. இது தகுமோ, இது முறையோ, இது தர்மம் தானோ?
புடல் ஊதிடும் பொழுது ஆடிடும் நிலையில் பாடிடும் ஞானம் கழித்தவண்ணா அழைப்பாயோதே கண்ணா. மனமிக அலைபாயுதே.
நமோ நாராயண நாராயண.
நாரதா நாரதா நாரதா, என்னுடைய நிலைமை பார்த்தீரா?
ஏன் அழுகின்றீர்? நடந்தது என்ன?
முனிவர் வரும் சமயத்தில் இருவரும் அமைதி அமைதியாக இருந்ததால் அனைத்து சக்திகளும் இழந்து போக வேண்டும் என்று சாபத்தை கொடுத்து விட்டாரே முனிவர்.
இருந்ததால்
அனைத்து சக்திகளும் இழந்து இப்பொழுது செயலற்று காணப்படுகின்றாரே நாரதா.
என்ன
இதற்கு தகுந்த உபாயம் நீதான் எடுத்துரைக்க வேண்டும்.
என்ன உரைக்கின்றாய்? பௌத்திர முனிவரோ நீங்கள் மௌனம் சாதித்ததால் சாபத்தையும் கொடுத்து விட்டார்.
ஆமா,
சக்தியெல்லாம் இழக்க வேண்டும் என்று. உன்னுடைய கணவன் மட்டும்தானா சக்தி எழுந்து விட்டார்? என்னுடைய தந்தையாக விளங்கக்கூடிய சத்தியலோகத்தை ஆளக்கூடிய பிரம்மதேவனும் சக்தி இழந்திருக்கின்றார். அந்த வைகுந்த வாசன் அவனும் சக்தி இழந்துதான் இருக்கின்றார்.
அப்படியா நாரதா?
இருந்த போதிலும் மீண்டும் அந்த சக்தியை பெற வேண்டுமானால் ஒரு பொருளை தொலைத்து விடுகின்றோம்.
பெற வேண்டும் என்றால்
அந்த பொருளை எங்க தேடுறோம்?
தொலைத்த இடத்தில் பொருளை தேடினால் தான் பொருள் கிடைக்கும்.
சாபத்தை கொடுத்தவர் யார்? பௌத்திர முனிவர்.
ஆமா,
அந்த பௌத்திர முனிவரை வணங்கினால் சாபத்திற்கு உண்டான விமோசனம் கிடைக்கும்.
அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் நாரதா?
அவரை வணங்க வேண்டும்.
அப்படியா? அவர் ஒரு கானகவாசி. அவர் கானகத்தில் எவ்விடத்தில் தவம் புரிகிறார் என்று இட எனக்கு தெரியாது நாரதா.
நான் சென்று அழைத்து வருகின்றேன், பின்தொடர்ந்தே வா.
சாம்ப சிவ சங்கர சாம்ப சிவ சங்கர சாம்ப சிவ சங்கர சதாசிவமே.
சாம்ப சிவ சங்கர சாம்ப சிவ சங்கர சதாசிவனே.
சாம்ப சிவ சங்கர சாம்ப சிவ சங்கர சாம்ப சிவ சங்கர சதாசிவனே.
சாம்ப சிவ சங்கர சாம்ப சிவ சங்கர சாம்ப சவ சங்கர சங்கரனே.
மத உரி தரித்தவனே சாம்ப சிவ சங்கர மனையால் இடபாகம் சாம்ப சிவமே. அடே ஈசா
சாம்ப சிவ சங்கர சங்கரனே.
பைத்தியக்காரன், பார்த்தாயா? அன்றொரு சமயத்திலே பிரம்ம கபாலத்தை கிள்ளினான், பித்து வெறி பிடித்து திரிந்தான். இந்த பக்தனை அவமதித்த அவனுக்கு சக்தி எல்லாம் குறைந்து உலக புவனம் அனைத்தும் சக்தி எல்லாம் குறைந்து உற்பணமானதோ நின்று விட்டது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது? பக்தனை மதிக்க தெரியாத சிவனுக்கு சரியான பாடத்தை புகட்டிருக்கிறேன். ஓ
சுவாமி சுவாமி, என்னுடைய நிலைமை பாருங்கள் சுவாமி. சுவாமி, கண்ணீரும் கடலானி வா சுவாமி,
ஐயா ஆ ஆ
கண்ணீரும் கடலானி வா சுவாமி, என் கதை கேட்டு அருள் புரிவாய் எந்தன் சுவாமி. ஆ
கதை கேட்டு அருள் செய்வாய் என்ன சாமி. ஆ கண்ணிரு கடலானே நான் பார்சாமி.
என் வாழ்க்கை சோலையில புயல் வந்தது,
வந்ததா உன் வாழ்க்கை அழிந்ததா?
வந்தது துயர் வந்தது புயல் வந்தது. ஆ
என் வாழ்க்கை சோலையில புயல் வந்தது, உன் பொறுமைக்கு எதறி பொருள் தந்தது. ஆ
கண்ணிரு கடலானே நான் பார்த்தோமே ஐயா. ஆ
மங்கள நாளின்று வந்திடுமா, மங்கையின் வாழ்விடுமா.
மக்களை வாழ்வு உனக்கு கிடையாதடியே.
ஐயோ,
மங்கள நாள் என்று வந்திடுமோ மங்கையன் வாழ்வின் துயர் தீர்ந்திடுமோ.
மங்கள நாளின்று வந்திடுமா, மங்கையின் வாழ்வின் துயர் தீர்ந்திடுமா. வஞ்சக பாம்பொன்று நஞ்சை தந்தது,
வஞ்சக பாம்பொன்று நஞ்சை தந்தது.
வஞ்சக பாம்பொன்று நஞ்சை தந்தது, என் பொறுமைக்கு இறங்கி பொருள் தந்தது. ஆ
கண்ணிரு கடலானே நான் பார்த்தோமே ஐயா.
ஆ ஆ.
சுவாமி, எங்களை மன்னித்து விடுங்கள் சுவாமி. தங்களை அவமதித்ததால் இப்பேற்பட்ட சாபத்தை கொடுத்து விட்டீர்களே. மும்மூர்த்திகளில் முதல் மூர்த்தியாக வழங்கக்கூடிய எனது பதியாகிய சிவபெருமான் அனைத்து சக்திகளும் இழந்து இப்பொழுது செயலற்று காணப்படுகின்றாரே சுவாமி.
<laughs>
இந்த உலகமே இருள் சூழ்ந்து விட்டது. அனைத்து ஜீவராசிகளும் ஆண்டு மடிந்து விட்டது சுவாமி. மீண்டும் இந்த உலகம் உற்பணமாக வேண்டும், மீண்டும் இந்த உலகம் உற்பணமாக வேண்டும் சுவாமி. மனமிறங்கினால் மார்க்கம் உண்டு என்று உரைப்பார்களே, நீங்கள் தான் மார்க்கத்தை உரைக்க வேண்டும் சுவாமி.
அடே பைத்தியக்காரி, என்ன ஆணவமடி உனக்கு? பதியே தெய்வம், அவ இருக்கும் இடமே ஏகாந்த மேடை. பதியின் பாதத்தை தொட்டு பணிவிட வேலை செய்யக்கூடிய ஏ பார்வதா, சிவபெருமான் இடபாகத்தில் இருக்கக்கூடிய நீ, ஏய் உன் கணவனுக்குத்தான் வந்திருப்பது பக்தன் என்று கருதாமல் செவி சாய்க்காமல் எனக்கு குரல் கொடுக்காமல் அமர்ந்து கொண்டிருந்தான். இடபாகத்தில் அமைந்தவள் உமையவள் நீ அல்லவா? உனக்கு கூடவா செவி சாய்க்க நேரமில்லை?
தவறுதான் சுவாமி, மன்னித்து விடுங்கள் சுவாமி.
நீங்கள் செய்தது தவறுதானே? தவறு செய்தவர்கள் தண்டனை அனுபவித்தே ஆக வேண்டும். ஏன் அது கடவுளாக இருந்தாலும் சரி, தவறு செய்தவர்கள் இனி முதல் தண்டனை அனுபவி.
சுவாமி, தெரியாமல் செய்த தவறுக்கு எவ்வளவு பெரிய தண்டனை கொடுக்கலாமா சுவாமி? உங்களுடைய மனதை மாற்றி இதற்கு ஒரு உபாயத்தை எடுத்துரைங்கள் சுவாமி.
படியளக்கக்கூடிய பக்தன் என்ன ஒரு ஆணவம் இருந்தால் தெரியாமல் செய்தார்களா? ஏய், இந்த உலகத்திலே சிறந்தது சிவம், அதிலே சிறந்தது சக்தி. உங்கள் இருவருக்குள்ளே வாக்குவாதம் இதனால் தானே ஏற்பட்டது. இந்த பக்தனை மதிக்க முடியாமல் பைத்தியக்காரி.
சுவாமி
ஆண் இல்லாமல் பெண்ணால் தனித்து வாழ முடியாது. ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் அடிமை என்ற தத்துவத்தை இந்த உலகத்திற்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காக சதியும் பதியுமாக நின்று அர்த்த நாரியாக நின்றார். இந்த உலகத்தில் சிறந்தது எது தெரியுமா? சிவமும் கிடையாது, சக்தியும் கிடையாது. இந்த உலகத்தில் சிறந்தது பக்தி. எமது பக்தி, பக்தி ஒன்றே சிறந்தது.
ஆண்டவா
பக்தி இல்லாது இந்த பாமர மக்கள் எதற்காக உனக்காக ஆலயம் அமைக்க போறார்கள்? அந்த ஆலயத்திலே உங்களை தெய்வமாக எதற்கு வணங்க வேண்டும்? அதற்கு காரணம் நாங்கள் கொண்டுள்ள பக்தி. பக்தி இருந்தால்தான் இந்த தெய்வங்களுக்கு சிறப்பு உள்ளதடி. ஒரு பக்தி கொண்ட பக்தனை மதிக்க தெரியாத நீங்கள் இந்த உலகத்தில் இருந்தென்ன? இந்த பாமர மக்களை காப்பது என்ன? நீங்கள் இல்லாம போகலாம்.
சுவாமி, இப்பேற்பட்ட கோபத்திற்குள்ள ஆளாகிவிட்டோமே சுவாமி. ஆண்டவா, இது இன்னும் வெள்ளத்தில் தள்ளுகின்ற வேடிக்கை பார்க்கின்றாயே ஆண்டவா. கோபமை கொள்ள வேண்டாம்,
ஆ
கொடுமை இது அல்லவோ
ஜகஜாலி அடி நீ,
சுவாமி. ஆ, என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி,
அடி பைத்தியக்காரி.
கோபமே கொள்ள வேண்டாம், கொடுமை இது அல்லவோ சுவாமி. ஐயா ஐயா.
எங்களை மன்னித்து விடுங்கள் சுவாமி.
கதறு.
கோபமே கொள்ள வேண்டாம், கொடுமை இது அல்லவோ சுவாமி. ஆ, பரிதாபம் கொண்டு
ஆ
என் மீது பரிவு காட்டுங்கள் சுவாமி, சுவாமி. ஆ,
பரிதாபம் கொண்டு என்மேல் பரிவு காட்டுங்கள் சுவாமி.
பார்வதா,
ஐயா சுவாமி.
சுவாமி, எங்களை மன்னித்து விடுங்கள் சுவாமி.
தவறு செய்தவர்கள் தண்டனை அனுபவித்தே ஆக வேண்டும்.
சுவாமி, சேவடியை பணிந்தேன், உந்தன் பாதமதை தொழுதேனே நானும்.
சேவடியை பணிந்தேனே, உந்தன் பாதம் அதை தொழுதேனே சுவாமி.
எங்களை மன்னித்து விடுங்கள் சுவாமி.
சேவடியை பணிந்தேனே.
சேவடியை பணிந்தேன், பாதமதை தொழுதேனே நானும். சேவடியை பணிந்தேன், வாது செய்வதேனோ,
வாது செய்வதேனோ,
ஆ உன்னிடம் நான் வாது செய்கிறேனா?
நீ வாது செய்வதேனோ, வஞ்சகமே கொண்டு நில்லாதே நில்லாதே. செவடியை பணிந்தேனே
பாதமதை தொழுதேனே சுவாமி, சேவடியை தொழுதே.
ஏய், எந்த வாடி?
சுவாமி, அதுகோ சுவாமி, பரிதாபம் கொண்டு என் மீது பரிவு காட்டுங்கள் சுவாமி, சுவாமி.
ஏய்,
சொல்லுவா.
ஆ, நியாயம் மீதா எண்ணி பாரும் இந்த நங்கை படும் துயரோ,
நியாயம், நியாயத்தை என்னிடத்தில் பேசுகிறார்.
நியாயமிதா எண்ணி பாரும் எந்த நங்கை படும் துயரோ, நியாயமிதா எண்ணி பாரும்.
நியாயம் மீதா எண்ணி பாரும் இந்த நங்கை படும் துயரோ, நியாயமிதா எண்ணி பாரும் வாது செய்வதேனோ,
உன்னிடத்திலே நானா
பாது செய்வதேனோ
நீ வாது செய்வதேனோ, வஞ்சகமே கொண்டு நில்லாது நில்லாது செவடியை பணி உந்தன் பாதமாதை தொழுதேனே நானும் செவடியை பணி.
சேவடியை தொழுதேனே, சேவடியை தொழுதேனே.
எங்களை மன்னித்து விடுங்கள் சுவாமி.
கத்து கதறு அடி பைத்தியக்காரி, தவறு செய்தவர்கள் தண்டனை அனுபவித்தே ஆக வேண்டும். நான் கொடுத்த சாபம் கொடுத்ததா.
சுவாமி, நாங்கள் தவறு செய்தோம், தண்டனை அனுபவித்து விட்டோம் சுவாமி. இதற்கு ஒரு உபாயத்தை எடுத்துரைங்கள் சுவாமி.
<laughs> மலைமகள் படியளக்கக்கூடிய பரமனின் இடபாகத்தில் இருக்கக்கூடிய உமையவள் இந்த பக்தனிடத்திலே பாதத்தை முட்டி கட்டுகிறார், கதறுகிறார். பார்வதா, ஈரேழு புவனங்களும் இரண்டு விட்டது. ஊர்வன நடப்பன பரப்பன யானை முதல் எறும்புக்கடை எண்பத்தி நான்கு ஜீவராசிகளும் உடலானது செயலிழந்து விட்டது. படியளக்கக்கூடிய பரமன் உடலெல்லாம் செயலிழந்து சக்தியற்ற பிண்டமாக கிடக்கின்றார். உமையவள் ஓடி வருகிறார். <laughs> பதியே தெய்வம், என் கணவனை காப்பாற்ற வேண்டும், இந்த உலக உற்பணமாக வேண்டும். பார்வதா, உன் தவறை உணர்ந்திருக்கிறீர்கள்.
சுவாமி,
உங்களுக்காக அல்ல, இந்த உலக நன்மைக்காக நான் கொடுத்த சாபம் நிவர்த்தியாக வேண்டும் என்றால் ஓர் உபாயம் இருக்கிறது.
என்ன உபாயம் சுவாமி? எடுத்துரைங்கள் சுவாமி.
<laughs> பார்வதா, படியளக்கக்கூடிய கணவன் அந்த பரமன் உனது கணவன் செயலிழந்து கிடக்கின்றான்.
சுவாமி,
இழந்த சக்தியினை மீண்டும் பெற வேண்டும் என்றார் பார்க்கடல் நீரையும் பாரிஜாத மலரையும் கொண்டு வர வேண்டும். யார்? ஏழு சப்த கன்னிகள். சப்தம் என்றால் ஏழு. ஏழு கன்னி மாதர்கள், ஆடவர் கரம்படாத கன்னி மாதர்கள். ஓர் மா மண்டலம் என்று சொல்லக்கூடிய நாற்பத்தெட்டு தினங்கள் பாரிஜாத மலரை கொண்டு வந்து பார்க்கடல் நீரையும் கொண்டு வந்து சிவனுக்கு அர்ச்சனை செய்து நாற்பத்தெட்டாவது தினத்தன்று சிவபெருமானுக்கு மகா கும்பாபிஷேகம் செய்தார். இழந்த சக்திகளை மீண்டும் கிடைக்கும்.
சுவாமி, என் ஒருவரால் எப்படி சுவாமி இப்பேற்பட்ட செயலை செய்ய முடியும்?
ஏன்? ஆதியிலே அண்டத்தை விண்டத்தை படைத்தவள் நீ. அகோர காளியாகி அடங்கா பிடாரியாகி காமத்துக்காக கண்ணை கொடுத்த பாவி. ஏ பார்வதா, உன்னால் தானடி இந்த உலகமே இயங்கிக் கொண்டிருக்கிறது. எதற்காக? <laughs> இந்த அண்ட புவனங்கள் எல்லாம் இயங்க வேண்டும். ஆகையால் இழந்த சக்தி ஒன்று சேர வேண்டும் என்றால் சிவனின் சக்தி இல்லாது இந்த சக்தியால் தனித்து இயல முடியாது. ஆகையால் ஏழு சப்த மாதர்களை படைக்க வேண்டும் என்றால் உமது சக்தியும் எமது பக்தியும் ஒன்றாக இணைய வேண்டும். ஒன்றாக இணைந்து உனது சக்தியில் இருந்து ஏழு சப்த மாதர்களின் சக்தியை உருவாக்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
<laughs> பார்வதா, உலக நன்மைக்காக ஆதியிலே மணி யுகத்திலே உருவமற்ற சக்தியாக இருந்த நீ உமது சக்தியிலிருந்து
சுவாமி.
விக்னேஷ்.